பாட்டம் ஈஸியான முறையில் வெட்டுறது எப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம அதை வந்து தைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முதல்ல நம்ம நாடாவை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். குறுக்கட்டி எடுத்துகிட்டு நாடாவை நம்ம சுடிதாருடைய அளவு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே நம்ம அதை மடித்து தைக்க போகிறோம். நான் வந்து இது வெட்டும் போதே 1 இன்ச் அளவுக்கு கரெக்டாக வெட்டியிருந்தேன். எதுக்குன்னா கீழே ஃபோல்டிங் 1/4 இன்ச்சு, மேலே ஃபோல்டிங் 1/4 இன்ச்சு, அப்படியே மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு அளவு வந்து 1/4 இன்ச்சு வந்து நிற்கும். அதனால் 1 இன்ச் அளவுக்கு வெட்டினேன். இப்போ 1/4 இன்ச்சுக்கு அதை மடித்து தைச்சிருக்கேன். என்னுடைய 1/4 இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து ரொம்ப மடித்து தைச்சிட்டோம். இப்போ இடுப்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, நம்ம நாலாக வெட்டி வச்சுருந்தோம். ஓகே, அதை ரெண்டு பக்கத்தை எடுத்து நல்ல பக்கம் நல்ல பக்கமாகவே போட்டு அடியில் இருக்க பிட்டை 1/4 இன்ச்சு மடித்து அப்படியே தைச்சிட்டே வாங்க. மேலே இருக்கிறது 1/4 இன்ச்சு உள்ளுக்குள்ளே இருக்கணும், கீழே இருக்கிற பிட்டை தான் நம்ம மடிக்க போகிறோம். சரிங்களா? அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணாமல் அப்படியே மடித்து தைச்சிட்டே வாங்க. இது அழகாக வந்து ஒரு இட அளவுக்கு தையல் போட்டே வந்திங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இது அப்படியே மேல் பக்கமும் வச்சு நம்ம இடத்தையல் போடலாம். ஆனால் அது நிறைய பேருக்கு வந்து ஹோல்ஸ் எல்லாம் வரும் கீழே அடியில். அதனால் நம்ம கீழ்ப்பக்கமாகவே தைக்கலாம். நம்ம மடித்து தைச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே மடித்து போட்டு அந்த ஓரமாகவே தையல் போட்டு வரீங்க நீங்கள். சரிங்களா? இப்போ ரெண்டு பிட்டை நம்ம ஜாயின் பண்ணுறோம். அடுத்து மூணாவது பிட்டும் இதே இதுதான் மெத்தட் தான். மூணாவது பிட்டை எடுக்கிறீங்க, அதே மாதிரி கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னாடியே வைக்கிறீங்க. அடியில் இருக்க பிட்டை 1/4 இன்ச்சு அப்படியே ஃபோல்ட் பண்ணுறீங்க, அப்படியே மடித்து தைச்சிட்டு வரீங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது பிட்டை எடுக்கிறீங்க, நாலாவது பிட்டை எடுக்கிறீங்க. அதே மெத்தடு தான், 1/4 இன்ச்சுக்கு முன்னாடியே வச்சு அடியில் பிட்டையும் ஜாயின் பண்ணி எடுக்க போகிறீங்க. இப்போ நம்ம நாலாவதாக ஃபினிஷிங்காக அந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, ரெண்டு ஃபினிஷிங்கும் ஓப்பனாக இருக்கிறதையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அளவு சுடிதார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பார்த்துக்கோங்க. எந்த அளவு நம்ம வந்து அந்த லாஸ்ட்டை பிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு அளவு சுடிதாரை வச்சு பார்த்து ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம கரெக்டாகவே வெட்டியிருக்கோம், 1.5 இன்ச்சு வந்து நிற்கிது. ஸோ அந்த 1.5 இன்ச்சை அப்படியே தையல் போட்டே வர போகிறீங்க. கீழே வந்து அந்த 1.5 இன்ச் அளவு அப்படியே தையல் போட்டே வாங்க. கீழே வந்து கரைப்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் எதுக்குன்னா அதை தான் நம்ம வந்து மடித்து தைக்க போகிறோம், அதுக்காக. இப்போ அப்படியே ஃபோல்டு பண்ணி மேலேயே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து சேஃப்டி ஸ்டிச் தான் நம்ம போடுறோம் இது. சரிங்களா? இப்போ அப்படியே திருப்பி போட்டு கீறிக்கோங்க நல்லா. கீழே வந்து சுருக்கெல்லாம் வராத அளவுக்கு நல்லா அழகாக கீறி எடுத்துட்டு மடித்தோம் இல்லைங்களா 1.5 இன்ச்சு, அதை அப்படியே ஒரு 3/4 இன்ச்சுக்காக ஒரு ஃபோல்டு ஒன்று கொடுத்து அப்படியே மடித்து தைக்க போகிறீங்க. இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு சைடுமே நம்ம வந்து அழகாக அதை மடித்து தைக்கிறோம். இதனால் இடுப்பில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த பீஸ்லாம் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், ராய்ஜஸாக இல்லாமல் தெரியாது. இங்கெல்லாம் ஓவர்லாக் போடணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணாலே ஈஸியாக இருக்கும் இது. இப்போ அப்படியே 3/4 இன்ச்சுக்கு நம்ம தச்சு எடுத்துக்கிறோம். சரிங்களா?
இதை தச்சு முடித்த உடனே அப்படியே அந்த நாடாவை எடுத்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு என்னென்னா இந்த ஃபோல்டிங் வந்து அப்படியே வச்சு பண்ணுறதுக்கு வாட்டம் வராது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேணால் ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மடித்து உள்ளுக்குள்ளே தச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நாடாவை கோர்த்துக்கலாம். இல்லைங்க இது எனக்கு ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் அதை அப்படியே வச்ச மாதிரியே நீங்கள் தைச்சிட்டு வரலாம். இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. அப்படியே தைச்சிட்டே வர போகிறீங்க. தைச்சிட்டு வந்து கார்னரில் ரெண்டும் ஈவன் பார்த்து அழகாக குறுக்கட்டி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த இடம் பார்க்குறதுக்கே ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நூலெல்லாம் கையோடவே நீங்கள் எப்போவுமே எந்த வேலை பண்ணாலும் கையோட கையாக அந்த நூலுங்களை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு பீஸுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி கட் பண்ணி முடிச்சுட்டு இந்த ரெண்டு நாடாவையும் இப்படி இழுத்து பார்த்து சென்டராக ஒரு குறுக்கு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு எதுக்குன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பில் வந்து நாடாவை பிடிச்சி எடுக்கும்போது உள்ளே உள்ளே போயிடும் நாடா. அந்த மாதிரி உள்ளே போய் மாட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அதை பண்ணுறது. அடுத்து பாட்டம் தைக்க போகிறோம். பாட்டத்துக்கு வந்து நான் 1.5 இன்ச்சு மடிக்கிறேன். ஆக்சுவலாக நான் 2.5 இன்ச்சு வச்சுருந்தேன். ஆனால் 1.5 இன்ச்சு மடிக்கிறேன், 1 இன்ச்சு ஃபோல்டிங். ஸோ 2.5 இன்ச்சு இதுவாக இருக்கும். இது எதுக்காக 1.5 இன்ச்சு வச்சு 1 இன்ச்சில் நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம் அப்படின்னா வாங்க காட்டுறேன். இப்போ வந்து நம்ம முதல்ல மடித்து தைச்சிட்றோமா? இந்த மாதிரி தைச்சி முடித்த உடனே இந்த எட்ஜி போடுறோம் பார்த்தீங்களா? இந்த எட்ஜி போடும்போது அந்த 1/2 இன்ச்சு உள்ளே மடிஞ்சிருக்கும். அது வந்து நமக்கு கிரிப்னஸ் அதிகமாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் அந்த இடம். அதுக்காக வேண்டி தான் நம்ம 1.5 இன்ச்சு மடிக்கிறோம், 1 இன்ச்சுக்கு தையல் போட போகிறோம். சரிங்களா? பாருங்கள், அதே தான் 1.5 இன்ச்சு மடிக்கிறேன். அடுத்த பாட்டமும் 1 இன்ச்சுக்கு தைச்சிட்டே வந்து நம்ம அந்த எஜ்ஜு தையலையும் போட போகிறோம். சரிங்களா? 1 இன்ச்சு மடிச்சிடுங்க. அவ்வளோதான். 1 இன்ச்சு தைச்சிட்டு அப்படியே ஒரு எஜ்ஜையும் அதில் அந்த ஃபோல்டிங்கில் போட்டுடுறீங்க. ஓகே, இப்போ அந்த இடம் பாருங்கள், பார்க்குறதுக்கே கொஞ்சம் திக்காக நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு பிட்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது இன்சியமை ஜாயின் பண்ணுறோம். இன்சியம் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் கரை கரை தான் வச்சுருப்பீங்க. அதை அப்படியே மடிச்சோம்னா நம்ம ஓவர்லாக் போட வேண்டிய வேலை இருக்கும். அது இல்லாமல் மேலே நம்ம இடுப்பு பகுதியை மடித்து தைச்சோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் மேலே இருக்கிறத அடித்து திருப்பிட்டு அப்படியே அந்த இடத்தையில அது மேலேயே படிமானமாக போட்டுருங்க. படிமான தையல் சொல்லுவீங்களா, அந்த மாதிரி படிமானமாக போட்டு மேலே இடத்தையில போட்டுக்கோங்க. இதே ப்ராசஸ் தான் அடுத்த சைடும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இதில் முழுக்க முழுக்க பார்த்திங்கனாலே மடிச்சடிக்கிறது தான். ஏன்னா இது ஓவர்லாக்குடைய வேலை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லா இடமுமே நம்ம வந்து மடித்து மடித்து தைக்கிறோம். சரிங்களா? இப்போ அடுத்த சைடும் நம்ம அதே மெத்தட்லேயே மடித்து தைக்க போகிறோம். வைக்கிறோம், 1/4 இன்ச் அளவு மடிக்கிறோம், அதே ஈவன் பண்ணி அழகாக ஒரு ஸ்டிச் போடுறோம். அடுத்து மடித்து அடிக்க போகிறோம்.
சரிங்களா? அதே இடத்தையில நம்ம போடுறோம். போட்டு இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு இட அளவுலேயே ஃபினிஷிங்காக வந்து சேர்ந்துட்ருக்கோம். இப்போ எங்கேயுமே நம்ம வந்து ஓவர்லாக்குன்றதே நம்ம போடலை, நம்ம அடிங்காலுக்கு மட்டும்தான் ஓவர்லாக்கு போட போகிறோம். சரிங்களா? இப்போ பாட்டம் அடிக்க போகிறோம். வாங்க, பாட்டம் வைக்கும்போது ரெண்டு சைடும் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அளவு சுடிதாரில் பாட்டத்துடைய ஓப்பனிங் அளவு என்ன இருக்குன்றத ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. சரிங்களா? நமக்கு 1.25 இன்ச்சு மாயா விட்டுருக்கேன் நான் எல்லா சைடுமே. அது என்ன அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டோம்னா அடுத்த சைடு அடிச்சுட்டே வரோம் இல்லைங்களா, அந்த சைடும் அந்த அளவு மார்க் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே 1.25 இன்ச்சு ரெண்டு பிட்டுமே ஃப்ளாட் பண்ணிகிட்டே வரணும். எங்கேயுமே இழுக்காமல் கொள்ளாமல் அழகாக ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு தைச்சிட்டே வரோம். அங்கே என்ன அளவு வச்சோமோ அதே அளவை இந்த சைடும் நம்ம வைக்கிறோம். வச்சு அப்படியே நம்ம ஒரு அடித்து குறுக்கட்டி திருப்பிக்கிறோம். இப்போ இது மேலேயே இன்னொரு தையலும் போட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கிறது நல்லது. இன்சிஎம்மில் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா தையல் எப்போவுமே ஒன்று போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும், லாங் லைஃப் வரும். சரிங்களா? இதை இப்போ முடிச்சிட்டோம். அடுத்து இடுப்பு பகுதியும் நம்ம பாட்டம் பகுதியும் ஜாயின் பண்ணுறோம். சைடுங்களில் நமக்கு ஃப்ளீட் தேவைப்படாது, எப்போவுமே சென்டரில் தான் ஃப்ளீட் வைப்போம் இல்லைங்களா? அப்போ இப்போ நம்ம சென்டர் பார்த்துட்டு இந்த ஃப்ளீட் வைக்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டில் வைக்கும்போது மிஷினை பார்த்த மாதிரி வைக்கணும். 1 இன்ச்சு 1 இன்ச்சு நான் ஃபோல்ட் பண்ணுறேன். நல்லா பாருங்கள், மிஷினை பார்த்த மாதிரி தான் அந்த ஃபோல்டிங்கை நான் வைக்கிறேன். அடுத்து சென்டர் பண்ணி ஏன் பக்கமாக நம்ம தைக்கிறோம் இல்லைங்களா, நம்ம பக்கமாக வைக்கிற மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ சென்டர் பண்ணியாச்சு. இப்போ வைக்கிற ஃப்ளீட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங் என்ன பார்த்த மாதிரி வரும், தைக்கிறவங்கள பார்த்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். 1 இன்ச்சு 1 இன்ச் அளவுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணிகிட்டே வரலாம். இல்லை நிறைய எக்ஸசைஸாக வரவங்களுக்கும் நம்ம அதிகமாக கூட கேதர் வைக்கலாம். நிறைய மெத்தடில் இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மெத்தடுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த இடுப்பு சைடு வந்து நம்ம ஸ்டிச்சிங் மட்டும்தான் போடுவோம், ஃபோல்டிங் கிடையாது. சென்ட்ரு சென்ட்ரு மட்டும்தான் ஃபோல்டிங் வைக்க போகிறோம். சரிங்களா? அதே தாங்க இப்போ மிஷினை பார்த்தா மாதிரி ஃபோல்டு வைக்க போகிறோம். வச்சுட்டே வரோம். வச்சுட்டு வந்து அப்படியே நம்மளை பார்த்தா மாதிரி சென்ட்ரு பண்ணி இந்த பக்கமும் பண்ணணும். பேக்கு ஃப்ரண்ட்டு இந்த ரெண்டு சைடுமே ஃப்ளீட்டை நம்ம ஈவன் பண்ணி வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே ஒரு மேல் தையல் ஒன்று போட்டுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா எப்போவுமே இந்த மாதிரி வர இடத்துங்களில் எக்ஸ்ட்ரா தையலாக போடுங்க. எக்ஸ்ட்ரா தையல் போட்டால் தான் லாங் லைஃப் வரும். சரிங்களா? கையோடு அந்த எக்ஸ்ட்ரா தையலையும் போட்டு ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கோங்க வெளியில். அவ்வளோதாங்க. இப்போ ஜாயின் பண்ணிட்டோமா? இப்போ அதை நீட்டாக இருக்கணும் இல்லைங்களா? படிமான தையலை ஒன்று மேலே அப்படியே இட அளவுக்கு வச்சு அதை போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஓவர்லாக் போடலை, அதுக்கு பதில் தான் இந்த படிமான தையலை நம்ம போடுறோம். இப்போ நம்ம போட்டு நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுங்களா? Thank you.